தனது மகன் ஃபைசால் மீது சுமத்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு அவரது அரசியல் தன்மையை படுகொலை செய்வதற்கான சதித்திட்டத்தின் ஒரு பகுதி என்று எதிர்க்கட்சித் தலைவர் ஹம்சா ஜைனுடின் தெரிவித்துள்ளார். பெர்சாத்து தலைவர்களின் நற்பெயரையும் கண்ணோட்டத்தையும் கெடுக்க அன்வார் இப்ராஹிம் நிர்வாகம் மேற்கொண்ட அண்மைய முயற்சி இது என்று பெரிக்காத்தான் தேசிய செயலாளருமான அவர் குற்றம் சாட்டினார். தனது மகன் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் தன்னை குறிவைத்து நடத்தப்பட்ட தொடர் அரசியல் படுகொலைகளின் ஒரு பகுதியாகும் என்று அவர் கூறினார். முன்னதாக ஒரு லட்சம் வெள்ளி லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் ஹம்சாவின் மகன் கோலாலம்பூரில் உள்ள அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசியாவின் வளர்ச்சிக்காக அனைத்து அரசியல் தலைவர்களும் ஒற்றுமையுடன் ஒருங்கிணைந்தால் மலேசியா எந்த ஓர் அச்சுறுத்தலுக்கும் அஞ்சாமல் முன்னேற்ற பாதையில் பயணிக்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். மலேசிய அரசியலில் இருக்கும் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். பல வகையான திட்டங்களும் அதை செயல்படுத்தும் உக்திகளையும் கொண்டிருக்கும் அரசியல் தலைவர்களை கொண்ட நாடு மலேசியா. ஆனால் சில நேரங்களில் வெறுப்பு அரசியலை உமிழ்வதாலும் சுயநலத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதாலும் அவர்களின் மதிப்பை அவர்களே குறைத்துக் கொள்கின்றனர். மக்கள் நலனும் மலேசியாவின் வளர்ச்சியை மட்டுமே முதன்மையாக கொண்டு அனைத்து அரசியல் கட்சியினரும் செயல்பட்டால் மலேசியாவை போன்ற ஒரு புனிதமான நாடு உலகில் இருக்காது. ஆனால் இதற்கு பேதமின்றி அனைத்து அரசியல் தலைவர்களும் ஒற்றுமையுடன் ஒன்றிணைய வேண்டும் என்று அன்வார் அழைப்பு விடுத்தார். முன்னாள் பிரதமர் மகாதிர் பத்து பூத்தே மீதான விசாரணை ஆணையத்தின் தலைவரை பாரபட்சமாக கருதி தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிடக் கோரி நீதித்துறையிடம் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்துள்ளார். கூடுதலாக மகாதீரின் சட்டக்குழு ஆர்சிஐ நடவடிக்கைகளை பொதுமக்களுக்கு தெரிவிக்கும்படி கோரியுள்ளது. நேற்று ஒரு அறிக்கையில் ஆன்லைனில் தாக்கல் செய்யப்பட்ட விண்ணப்பத்தில் ஆர்சிஐ தலைவர் துன் முகமது ராக் ஷெரீப் மற்றும் ஆர்சிஐ செயலாளர் உட்பட மற்ற குழு உறுப்பினர்கள் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். நீதித்துறை மறு ஆய்வு தீர்க்கப்படும் வரை அனைத்து ஆர்சிஐ நடவடிக்கைகளையும் இடைநிறுத்துமாறு அந்த விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய அரசு தனது தொகுதிக்கு நியாயமாக நிதி ஒதுக்க தவறிவிட்டதாக மூவார் எம்பி சையத் சாடிக் சையத் அப்துல் ரஹ்மான் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று துணை பிரதமர் ஃபடிலா யூசுப் இந்த ஆண்டு இதுவரை மூவார் நாடாளுமன்ற தொகுதியில் அறுபது திட்டங்கள் மற்றும் திட்டங்களை செயல்படுத்துவதற்காக இரண்டு புள்ளி ஏழு மில்லியன் மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவித்தார். பனிரெண்டாவது மலேசிய திட்டத்தின் நான்காவது ரோலிங் திட்டத்தின் கீழ் மூவார் நாடாளுமன்ற தொகுதிக்கு முப்பது புள்ளி முப்பத்தி ஒன்பது மில்லியன் மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் ஃபடிலா கூறினார். இதற்கு பதிலளித்த சைட் சாடிக் இந்த நிதிகளில் பெரும்பாலானவை அண்டை தொகுதிகளுக்கு அனுப்பப்பட்டதாக தெரிவித்தார். அங்கீகரிக்கப்பட்ட நிதியில் தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஆறு விழுக்காடு பாகோ, லெடாங் மற்றும் பக்ரி நாடாளுமன்ற தொகுதிகளில் உள்ள திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். மூவார் நாடாளுமன்ற தொகுதியில் இருபத்தி எட்டு திட்டங்களில் நான்கு திட்டங்கள் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவற்றில் ஒன்று ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் அங்கீகரிக்கப்பட்ட மூவார் யூத் ஹப் கட்டுமானம் என்று அவர் கூறினார். ஆறு லட்சம் வெள்ளிக்கும் அதிகமான இழப்புகளை ஏற்படுத்திய வேலை மோசடி சிண்டிகேட் தொடர்பாக மொத்தம் பத்தொன்பது போலீஸ் புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக புக்கிட்டமான் வணிக குற்ற புலனாய்வு துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் தெரிவித்துள்ளார். லிங்க்ஸ் ஒயாசிஸ் டாட் காம் என்ற இணையதளத்தை பயன்படுத்தி ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் போலியான வேலை வாய்ப்புகளை விளம்பரப்படுத்தி இந்த முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக அவர் கூறினார். இதுவரை வேலை மோசடியில் ஆறு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வெள்ளி இழப்பு ஏற்பட்டுள்ளது என்றும் பத்தொன்பது போலீஸ் புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹோட்டல் முன்பதிவு முகவராக முதலில் வேலைகள் வழங்கும் சம்பந்தப்பட்ட சிண்டிகேட் இணையதளத்தில் கணக்கை திறந்து ஹோட்டல் முன்பதிவு பணிகளை முடிக்கச் சொல்வார்கள். இதற்கு முதலில் பதிவு செய்தவர்கள் குறிப்பிட்ட பணத்தை செலுத்த பணிக்கப்படுவார்கள். பின்னர் கமிஷன் கிடைக்கும் என்று உத்தரவாதம் வழங்கப்படும். அப்படி பணம் செலுத்திய பிறகுதான் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை அவர்கள் உணர்வார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். எனவே பொதுமக்கள் இவ்விவகாரத்தில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். கிட்டத்தட்ட மூன்று வாரங்களாக காணாமல் போன கோத்தாத்திங்கியைச் சேர்ந்த ஒருவர் இங்குள்ள தமான் செந்தோசாவில் அவரது காரில் இறந்து கிடந்தார். உயிரிழந்தவர் முப்பத்தி மூன்று வயதான முகமது ஹமீசான் ரம்லி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் மே பதினெட்டாம் தேதி முதல் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று காலை சுமார் பதினொன்று இருபது மணி அளவில் காரில் மயங்கிய நிலையில் காணப்பட்ட நபர் குறித்து பொதுமக்களிடமிருந்து போலீசாருக்கு ஒரு அழைப்பு வந்ததாக ஜொகூர் பாரு தெற்கு மாவட்ட காவல்துறை தலைவர் ரவூப் சலாமாட் தெரிவித்தார். இதனை அடுத்து பாதிக்கப்பட்டவரை மீட்டு சுல்தானா அமீனா மருத்துவமனைக்கு போலீசார் கொண்டு சென்றனர். அங்கு மருத்துவ பணியாளர்களின் பரிசோதனையில் பாதிக்கப்பட்டவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக கண்டறியப்பட்டதாக அவர் கூறினார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.